வருஷா வருஷம் ராஜபாளையத்தில் விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த தடவையும் நாலு பிள்ளையார் சூப்பராக அருமையாக வெளியில் வச்சுருக்காங்க. இன்னும் நிறையா பிள்ளையார் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். போன வட்டம் விளாடுற மாதிரி பிள்ளையார் வச்சுருந்தாங்க. இந்த வட்டம் நல்லா அருள் பாலிக்கிற மாதிரி பிள்ளையார் வச்சு படுத்துக்கிட்டு இருக்க பிள்ளையார் எப்பயுமே நல்லாயிருக்கும். ராஜபாளையத்தில் வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். பார்த்து மகிழுங்க. நம்ம பிள்ளையார் சேட்டை பண்ணுற பிள்ளையார்லாம் நம்ம நிறையா வருவாங்க. ராஜபாளையத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும். மாப்பிள்ளை விநாயகர் மன்றத்துலேருந்து அருமையாக ரெடி பண்ணுவாங்க. இன்னும் உங்களுக்கு அந்த பின்னாடி உள்ள மண்டபம் இதெல்லாம் காட்டலை. அதை ஒரு வீடியோ பண்ணுவோம். அதை ஒரு வீடியோ பண்ணி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு டெலிவரி பண்ணுவோம். இப்போ நானும் என் பொண்ணும் ஸ்கூலை முடிஞ்சு கூப்பிட்டு வரும்போது, எப்பா பிள்ளையார் இது இருக்குது, இப்போ வந்து காட்டுங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே சரின்னு வந்து வீடியோ எடுத்தேன். சரி, நம்மளால் ஒரு மூணு நிமிஷம் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. ரோட்டில் எல்லாம் முன்னாடி எல்லாம் பைக்கெல்லாம் நின்றுட்டு இருந்துச்சு. ஆனால் சந்தோஷமாக இருந்துச்சு. என் பொண்ணு ரொம்ப சந்தோஷப்பட்டா விநாயகரை பார்த்தோன்னே. என்னப்பா நல்லா செஞ்சு வச்சுருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி. இன்னும் முன் மண்டபம் போகல. முன் மண்டபத்தில் நேரம் ஏதோ நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எல்லா மதத்தவரும் சேர்ந்து பிள்ளையாரை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் முன்னாடி போய் பார்க்க முடியலை. அந்த பக்கம் போலீஸுக்கு அந்த பேரிக்கார்டு போட்டு அடைச்சி வர வச்சுருந்தாங்களா, அதனால் போகலை. உங்களுக்கு பிடிச்சிருக்கா நம்ம ராஜபாளையம் பிள்ளையாரை பார்த்தீங்களா? எல்லா ஊர்லேயும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவாங்க. ஆனால் ராஜபாளையத்தில் சூப்பராக கொண்டாடுவாங்க. நல்லா இருக்குங்க. அன்றைக்கி ஊர்வலம், விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ஊர்வலம் வெகு விமர்சையாக நடக்கும், கூட்டம் நடக்கும். இன்னையிலேருந்து விநாயகர் சதுர்த்தி வர்ற அந்த நாள் வரைக்கும் சாப்பாடு இங்கே அன்னதானம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது, ஓடிக்கிட்டே தான் இருக்கும். காலையிலேருந்து காலை, மதியம், சாயந்தரம் மூணு வேளையும் அன்னதானங்க. கூட்டமே இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும். கவுண்ட்ரு நாலு கவுண்ட்ரு அஞ்சு கவுண்ட்ரு போட்டிருக்காங்க. எல்லாரும் போய் சாப்பிடலாம். நல்லா தான் இருக்குது. வாங்க வந்து நம்ம பிள்ளையாரை பாருங்கள். பார்த்து வயிறார மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு வாங்க வேண்டி வணங்கிட்டு போகலாம். வாங்க நம்ம பிள்ளையார் சதுர்த்தியை கொண்டாடுவோம். பிள்ளையார் ரெடி ஆகிட்டார். பிள்ளையார் சதுர்த்திக்கு ராஜபாளையமும் ரெடி ஆகிடுச்சு. அதனால் பக்கத்துலேருந்து எல்லா ஊர்க்காரங்களும் கிளம்பி வாங்க. வந்து ராஜபாளையத்தில் உள்ள நம்ம பிள்ளையாரை வணங்குங்க, மகிழுங்க. எந்த நேரமும் ஒரே இடத்துல தான் இருக்கார். அவர் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி தான் ஊர்வலம் போவார். அதுக்கு முன்னாடி நல்லா பார்த்து ரசிக்கலாம். ஊரும் ஃப்ரீயாக இருக்குது, பிள்ளையாரும் ஃப்ரீயாக இருக்கார். வாங்க எல்லோரும் வணங்கி மகிழ்வோம். நம்ம பிள்ளையார் சதுர்த்தி எல்லாத்துக்குமே பிடிக்கும். பிள்ளையாரை பிள்ளையாரை யாருக்கு தான் பிடிக்காது? எல்லா மதத்தவரும் எல்லா இனத்தவரும் சேர்ந்து ரசிக்கிறதுக்கு தான் நம்ம பிள்ளையார் சதுர்த்தியை கொண்டாடுதோம். அனைவரும் வாங்க, பிள்ளையார் சதுர்த்தியை கொண்டாடுவோம். கண்டிப்பாக ராஜபாளையத்தில் உள்ள விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விமர்சையாக இருக்குன்னு சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாத்துக்குமே தெரியும். இங்கே நம்ம லோக்கலில் இருக்க ஆளுங்க நிறையா பேர் வந்து பார்த்து இந்த மாதிரி இது பண்ணிக்குவாங்க. பார்க்குறது நமக்கு ரொம்ப நல்லது. வாங்க எல்லோரும் welcome பண்ணுறேன் எல்லாத்தையுமே. நம்ம ஊரில் நடக்கிறதுனால தான் நம்ம இவ்வளோ தூரம் அதை பண்ணுதோம். மற்ற இதுனா நம்ம வீடியோ எடுத்து போட போகிறதில்ல. ராஜபாளையத்துக்கு இது கொஞ்சம் பெருமையாக தெரியும். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம், வச்சுருக்கோம், அதனால் சொல்லுதோம். எல்லாருமே வாங்க, வந்து வணங்கிட்டு வணங்குங்க, பிள்ளையாரோட ஆசையை பெறுங்க. Always welcomes.